கடினமாக உழைப்பவர்களை விட கவனமாக உழைப்பவர்களே வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடைகிறார்கள். ஏனென்றால் முதலில் ஜெயிப்பவரை விட முடிவில் ஜெயிப்பவரே இங்கு சாதனையாளர். இழப்புகள் ஏதுமில்லாமல் எந்த வெற்றியும் கிடைக்காதுதான். ஆனால் நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் கவனமாகவும் விவேகத்துடனும் எடுத்து வைத்தால் இழப்புகள் ஏதும் இல்லாமல் நம்மால் வெற்றி பெற முடியும். வெற்றி மட்டுமே உங்கள் குறிக்கோளாக இருக்கட்டும். உங்களின் வெற்றியை அடையும் வரை அதற்காக ஓய்வில்லாமல் போராடிக் கொண்டே இருங்கள். உங்கள் தோல்வியை ஒப்புக்கொள்வதற்காக ஒருபோதும் தயங்காதீர்கள். தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் நிறையவே இருக்கின்றன. ஒப்புக்கொள்ளாத தோல்வியிலிருந்து நீங்கள் எதையும் கற்றுக்கொள்ளவே முடியாது. நீங்கள் எந்த முயற்சியை மேற்கொண்டாலும் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்று நம்பிக்கையோடு முயற்சி செய்யுங்கள். மனதார செய்யும் முயற்சிகள் மகத்தான வெற்றிகளை உங்களுக்கு நிச்சயம் பெற்றுத்தரும். சேமிக்கும் பழக்கத்தையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையில் சேமிப்பு இல்லை என்றால் நமது உழைப்பும் வீணானதுதான் என்பதை உணருங்கள். விடியல் என்பது கிழக்கில் மட்டுமல்ல, நம் உழைப்பிலும் தான் உள்ளது. யோசிக்காமல் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் பின்பு வாழ்நாள் முழுவதும் யோசிக்க வைத்துக் கொண்டே இருக்கும். அதனால் எப்போதும் நன்றாக யோசித்து முடிவெடுக்கும் கடுமையான முயற்சிகளுக்குப் பிறகும் தோல்விகளை சந்திக்க நேர்ந்தால் கலங்கிப் போய் பின்வாங்கிவிடாதே. ஏனென்றால் நீ சந்திக்கும் தோல்விகள் உனக்கு ஒரு சிறந்த பாடத்தை கற்றுக் கொடுக்கவே உன்னிடம் வருகின்றன. உன்னுடைய அணுகுமுறையை கொஞ்சம் மாற்றி மீண்டும் முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த பாடம். நாம் ஒன்றை ஆசைப்படும் போது அது நமக்கு கிடைப்பதில்லை. அது நமக்கு கிடைக்கும் போது அந்த ஆசையே நமக்கு இருப்பதில்லை. அதற்காக போனதையே நினைத்து வருந்திக் கொண்டிருந்தால் இருப்பதை அனுபவிக்கவே முடியாது. சில நேரங்களில் அனைத்தையும் கடந்து செல்ல பழகிக் கொள்வதுதான் கவலைகளை எதிர்கொள்வதற்கான சிறந்த வழி. எல்லா காயங்களுக்கும் ஆறுதலை எதிர்பார்க்காதீர்கள். காலம் எல்லா காயங்களையும் எம் ஆற்றுவதில்லை. அது நம் மனதை பக்குவப்படுத்துகிறது, அவ்வளவுதான். எடுத்த முயற்சியை கைவிடும்போது நாம் வெற்றிக்கு மிக அருகில் இருக்கிறோம் என்பதை உணராதவர்களே தோல்வி அடைகிறார்கள். வெற்றியை எட்டும் வரை எத்தனை தடைகள் வந்தாலும் முயற்சியை மட்டும் கைவிடாதீர்கள். புத்தியும் மனமும் தடுமாறாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அவை தடுமாறிவிட்டால் காலம் உங்களை எங்கெங்கோ போகக்கூடாத இடமெல்லாம் கடத்திச் சென்றுவிடும். நாம் செய்யும் எல்லா தவறுகளுமே நமக்கு ஒரு பாடம்தான். ஆனால் நாம் செய்துவிடும் சில தவறுகள் நமக்கு பாடம் மட்டும் கற்றுக் கொடுப்பதில்லை, நமது வாழ்க்கையையே பலியாக வாங்கிக் கொண்டு சென்றுவிடும். தவறு என்று நீங்கள் உணரும் போதே அதை திருத்திக் கொள்ளுங்கள். இல்லையென்றால் அது உங்களை வருத்தி பார்க்காமல் விடாது. இந்த உலகத்தில் யாருடனும் உங்களை ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். நீங்கள் அவ்வாறு செய்வது உங்களை நீங்களே அவமானப்படுத்துவதற்கு சமம். சிங்கங்கள் தங்களை நாய்களோடு ஒப்பிட்டு பார்ப்பதை ஒருபோதும் விரும்பாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் எதை இழந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர்கள். வாழ்வில் நீங்கள் சந்திக்கும் பின்னடைவுகள் எல்லாமே ஒரு சிறிய சறுக்கல்கள் தானே தவிர வீழ்ச்சி அல்ல. உங்களின் ஒவ்வொரு சறுக்கல்களிலும் உங்கள் முயற்சியை மெருகேற்றுங்கள். அதுதான் உங்கள் வாழ்வை அர்த்தமுள்ளதாய் மாற்றும். உன்னுடைய இலக்கிலிருந்து ஒருபோதும் விலகிவிடாதே. உன்னுடைய இலக்கை விட்டு நீ கொஞ்சம் விலகினாலும் பிறகு அந்த இலக்கை அடைவது என்பது மிகவும் கடினமான ஆகிவிடும். எப்போதும் அதிகமாக யோசனை செய்து நமக்கு நாமே குழம்பிக் கொள்ள வேண்டிய அவசியமில்லை.
ஏனென்றால் நமது ஆழ்மனதிற்கு மிக தெளிவாக தெரியும் நமது விருப்பங்களையும் குறிக்கோள்களையும் எப்படி விரைவாகவும் எளிதாகவும் அடைய முடியும் என்று. வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் நமக்கு துணையாக யாரும் இல்லையே என்று வருந்தாதீர்கள். உங்கள் நோக்கம் சரியானதாக இருந்தால் இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு துணையாக வரும். நீங்கள் தேடுவதை அதுவே உங்கள் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். நேர்மறையாக சிந்திப்பவர்கள் எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதற்கான தீர்வுகளை எளிதில் கண்டுபிடித்து விடுவார்கள். எதிர்மறையாக சிந்திப்பவர்கள் எப்படிப்பட்ட தீர்வாக இருந்தாலும் அதில் உள்ள பிரச்சனைகளையே பெரிதுபடுத்தி பார்ப்பார்கள். நேர்மறையாக மட்டுமே சிந்தித்து, நேர்மறையாக மட்டுமே பேசி, நேர்மறையாக மட்டுமே செயல்பட்டு வாழ்வில் பல வளங்களையும் உயரங்களையும் அடையுங்கள். கடவுள் உங்களுக்கென்று கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. எதற்காகவும் கவலை கொள்ளாதீர்கள். உங்கள் கடமைகளை சரியாக செய்வதில் மட்டும் உறுதியாக இருங்கள். நீங்கள் உயர்வதை தடுக்க இங்கு எவரும் இல்லை. இன்னும் வேண்டும் என்று ஆசைப்படுவதிலும் இன்னும் வேண்டும் என்று அதற்காக உழைப்பதிலும் தவறே இல்லை. ஆனால் இருப்பதைக் கொண்டு திருப்தி அடையவும் மகிழ்ச்சி அடையவும் பழகிக் கொள்ள வேண்டும். திருப்தியான மனம்தான் உலகில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய மிக உயர்ந்த ஆசீர்வாதம். உங்களின் பிரார்த்தனை என்ற கட்டுரையில் நீங்கள் எதை வேண்டுமானாலும் கேட்கலாம். ஆனால் அதன் முன்னுரையும் முடிவுரையும் மட்டும் நன்றியுரையாக இருக்கட்டும். உங்களிடம் இருக்கும் எதற்கும் நீங்கள் நன்றியோடு இருந்தால் உங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் நீங்கள் விரைவாகவே பெற்றுக்கொள்வீர்கள். கண்களை மூடிக்கொண்டு யாரோ சென்ற பாதைகளில் எல்லாம் நீங்களும் பயணம் செய்யாதீர்கள். உங்களுக்கான பாதையை நீங்களே தேர்ந்தெடுங்கள். எப்போது பயணம் செய்வது என்பதை காலம் முடிவு செய்யட்டும். ஆனால் எந்த பாதையில் பயணம் செய்வது என்பதை மட்டும் நீங்களே முடிவு செய்யுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.